Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெண்டு வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சுண்டலும் பாசிப்பயிரும் சேர்ந்து ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கருப்பு சுண்டல் எடுத்துக்கலாம். அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து பாசி பயிர் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணுங்க. ஊறினா தான் வந்து சுண்டல் வந்து நல்லா நம்மளுக்கு மாவாகி வரும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. சுண்டலெல்லாம் நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சுண்டல் பொறுத்தளவுக்கு நம்ம இது கூட வந்து எதுவுமே சேர்த்திக்க தேவையில்லை. உளுந்து வெந்தயம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவை பொறுத்தளவுக்கு ரொம்ப வந்து தண்ணி சேர்த்து தோசை கரைக்கிற மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் வந்து கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் சேர்த்து நல்லா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு கேரட் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி, ஒரு கேரட், கேப்சிகம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு சூப்பரான சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சைக்கடலை பருப்பு சட்னி இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு திருகுன தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப ரொம்ப நம்ம நார்மல் தேங்காய் சட்னியை விட கடலப்பருப்பு சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் கடலப்பருப்பு சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசை வந்து கொஞ்சம் ரொம்ப மொறு மொறுன்னு ஊற்ற முடியாதுங்க. கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து ஊற்றினா தான் இந்த தோசை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த காய் வெஜிடபிள்ஸ்க்கு பொதுவாக நீங்கள் இது கூட வந்து முருங்கைக்கீரை கூட நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இது கூட சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து சுண்டல் மட்டும் பாசிப்பருப்பு வச்சு செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, இரும்புச்சத்து நார்ச்சத்து நிறைஞ்சது. நீங்கள் இது புளிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. இந்த தோசை வந்து நைட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா மார்னிங் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சூப்பராக வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சிடலாம்.
பார்க்குறக்கு நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மெது மெதுன்னு நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அது கூடவே நம்ம செஞ்ச இந்த கடலப்பருப்பு சட்னியை வச்சு சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை வச்சு கூட வந்து ராகி சேர்த்து ஒரு சூப்பரான dosa recipe தான். அது கூட நம்ம ஒரு சூப்பரான தக்காளி சட்னியுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு சுண்டல் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு ராகி கேழ்வரகுன்னு சொல்லுவோம்ல, அது இது கூட சேர்த்துட்டு அது கூட அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். ராகியில் வந்து மேலே வந்து லைட்டாக அந்த வெள்ளை வெள்ளையாக வருங்க அதோட தோல். ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிங்கன்னா தான் அந்த தோல் வந்து நல்லா ரிமூவ் ஆகி வரும். ரிமூவ் ஆகலினாலும் ஊற வச்சு மறுபடியும் ஒரு தடவை கழிஞ்சிங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கழிஞ்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு காரத்துக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ராகி கூட முக்கியமாக வந்து நம்ம அரிசி சேர்க்காம மற்ற ஏதோ ஒரு பொருள் அவல் அந்த மாதிரி சாமை தெனை அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் இது கூட வந்து சாமை கூட சேர்த்து நம்ம இதே மாதிரி இதே ரேஷியோவில் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நம்ம எப்பவுமே தோசை கரைப்போமில்ல அந்த பக்கத்துக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணியாட்டு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாறிக்கிறேன். இது வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் பக்கம் வந்து நல்லா ஊறணும். ஓவர் நைட் அல்லது ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஊறிச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே ஒரு சூப்பரான தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இப்போ பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துட்டு பொன்னிறமாக லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு முக்கால்வாசி வணங்கினா போதுங்க, ரொம்ப வந்து மசிய வேகணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய், ஒரு சின்ன துண்டு புளி இது கூட சேர்த்துக்கோங்க. புளி வந்து அதிகமாக சேர்த்துட்டோம்னா இந்த புதினா கொத்தமல்லி இந்த வாசம் எல்லாத்தையும் அடக்கிடும். ஒரு சின்ன துண்டு மட்டும் கொஞ்சமாக நம்மளுக்கு புளிப்பு டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கணும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து இந்த தக்காளி சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து அப்படியே தாளித்து எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து புதினா கொத்தமல்லி சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. நான் வந்து ஓவர் நைட் வந்து வச்சுட்டேன். காலையில் பார்க்கும்போது நல்லா புளிச்சு வந்திருக்கு. நம்ம வீடியோவில் ராகி வச்சு நிறைய வந்து ராகி களி, ராகி தோசை நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி இரும்புச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கனால வீக்லி ஒன் டைம் வந்து ராகி வச்சு நம்ம ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமோ அல்லது டிஃபன் ஐட்டம் ஏதோ ஒன்று செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம கல் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து நம்ம தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசை வந்து ரொம்ப லேசாக முருகலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாது. கூட பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வேணும்னா நல்லா முருகலாம் கூட சுட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஊத்தாப்பம் மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஹோல் ஹோலாக பார்க்குறக்கு பஞ்சு மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த லேசாக முருகலாக விட்டு எடுக்கிற தோசைக்கு நம்ம புதினா இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்க சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.